நடுவானில் தீப்பிடித்த விமானம், பயங்கர சம்பவம். இறுதியில் நடந்தது இதுதான். காட்டுக்குள் நடமாடிய மர்ம நபர்கள், சுற்றி வளைத்த விசேட அதிரடிப்படையினருக்கு காத்திருந்த பேரதிர்ச்சி. பெரும் தோட்டமாக வளர்க்கப்பட்டிருந்த கஞ்சா செடிகள். நாட்டை விட்டு தப்பினார் கனேமுல்ல sanjeewa கொலை திட்டமிடல் தாரி செவ்வந்தி. போலீசாருக்கு பேரடி கொடுத்த செய்தி, கிடப்பில் போடப்படும் விவகாரம்.
வாய் மூடி இருங்க. நாங்க நீங்க தெரியல, நீங்க தெரியாத ஆளா நாங்க? நீ வாய் மூடி இரு.
anura அரசாங்கத்தின் அமைச்சரை தமிழில் திட்டிய சாமர சம்பத் சபையில் சலசலப்பு. எரிபொருள் ஓடர் இல்லை, ஜனாதிபதி அலுவலகம் முன் குவிந்த விநியோகஸ்தர்கள். நாகை யாழ் பயணிகள் கப்பல் சேவை நடுக்கடலில் தத்தளிப்பு, அலறிய பயணிகள். யாழில் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய உதவி பிரதேச செயலாளரின் மரணம், மீண்டும் ஆரம்பமாகும் விசாரணைகள். இறக்குமதியான வாகனங்களை விடுவிப்பதில் ஏற்பட்டுள்ள பாரிய சிக்கல், புதிய வாகனங்களுக்காக காத்திருந்தவர்களுக்கு பேரிடி செய்தி. முற்று முழுதாக ஸ்தம்பிக்கிறது நாடு. மார்ச் 5 நாடு தழுவிய வேலை நிறுத்தம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு. கொழும்பு புதுக்கடை நீதிமன்ற அறையில் கனேமுல்ல sanjeewa படுகொலை சந்தேக நபரான இஷாரா செவ்வந்தி கடல் வழியாக இந்தியாவுக்கு தப்பிச் சென்றுள்ளதாக சந்தேகம் எழுந்துள்ளது. சந்தேக நபர் நாட்டை விட்டு வெளியேறுவதற்கான அனைத்து வழிகளும் தடுக்கப்பட்டிருந்தது. எனினும் இஷாரா செவ்வந்தி படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் செல்வதற்கான சாத்தியக்கூறுகளை கருத்தில் கொண்டு இலங்கை காவல்துறை அவரை பற்றிய அனைத்து தகவல்களையும் இந்திய பாதுகாப்பு படையினருக்கு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்தியாவில் வசிக்கும் தேடப்படும் குற்றவாளிகளை கைது செய்து நாடு கடத்துவதற்கு இந்தியா ஒப்புக்கொண்டுள்ளது. மேலும் இதுபோன்ற நபர்களை இதற்கு முன்பு இலங்கைக்கு நாடு கடத்தியுள்ளது. இருப்பினும் அவர் தற்போது இந்தியாவுக்கு பயணம் செய்துள்ளாரா என்பது உறுதிப்படுத்தப்படாத நிலையில் அவரை கண்டுபிடிக்க மேலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. தொப்பி வியாபாரியின் கதையைப் போல குரங்குகளின் கதை இப்பொழுது உலகம் முழுவதும் சென்றிருக்கிறது என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்ததை அடுத்து வலுசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி அதற்கு பதிலளிக்க முற்பட்ட போது சபையில் வாக்குவாதம் ஏற்பட்டது. மேலும் உரையாற்றிய சாமர சம்பத் எம்பி வாயை மூடி இரு என வலுசக்தி அமைச்சரை நோக்கி தமிழில் திட்டியுள்ளார். மின்வெட்டு சம்பவம் நடந்தபோது நீங்கள் அங்குதான் இருந்தீர்கள். அங்கு குரங்கு வந்தபோது நீங்கள் என்ன செய்து கொண்டிருந்தீர்கள் என்பதை நான் சொல்ல விரும்பவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கோனகங்கார போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஜால வனப்பகுதியில் 2,40,700 கஞ்சா செடிகளோடு 3 சந்தேக நபர்கள் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரால் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டனர். புத்தள போலீஸ் விசேட அதிரடிப்படை முகாமுக்கு கிடைத்த தகவலின் பிரகாரம் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது குறித்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் லுணுகம் வெகர பகுதியில் வசிக்கும் 25, 29 மற்றும் 45 வயதுடையவர்கள் என கண்டறியப்பட்டுள்ளது. இதையடுத்து சந்தேக நபர்கள் மூவரும் மேலதிக விசாரணைகளுக்காக கோனகங்கார போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதோடு இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கோனகங்கார போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை முழுவதும் உள்ள எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தற்பொழுது கொழும்பு ஜனாதிபதி அலுவலகம் முன்பாக காலி முகத்திடல் மைதானத்தில் கூடி வருகின்றனர். இன்று ஜனாதிபதி anura disanayeke விடம் கோரிக்கை மனு ஒன்றை வழங்குவதற்காக அவர்கள் அங்கு கூடியிருந்தனர். எரிபொருள் விநியோகஸ்தர்கள் தங்களுக்கு வழங்கப்பட்ட எரிபொருள் கமிஷன் தொகையை வழங்குமாறு கோரிக்கை விடுத்தனர். அதேவேளை இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அந்த கமிஷன் தொகையை ரத்து செய்ததால் தற்போது சர்ச்சைக்குரிய நிலை உருவாகியுள்ளது. இதனிடையே கடந்த 48 மணி நேரத்தில் எந்த எரிபொருள் ஓர்டரும் செய்யப்படவில்லை என பெட்ரோலிய விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இந்நிலையில் தங்களுடைய நியாயமான தீர்வு கிடைக்கும் வரை எரிபொருள் ஓர்டர் செய்வதை தவிர்க்கப் போவதாக சங்கத்தின் துணைத் தலைவர் குசும் சந்தநாயக்க தெரிவித்துள்ளார். தமிழகத்தின் நாகையிலிருந்து யாழ்ப்பாணம் சென்ற பயணிகள் கப்பல் திடீரென்று கடல் சீற்றத்தால் நடுக்கடலில் தள்ளாடியது. இந்நிலையில் அச்சத்தில் பயணிகள் அலறியதால் கப்பல் பாதியிலேயே நாகைக்கு திரும்பியது. நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து இலங்கை காங்கேசன்துறைக்கு இயக்கப்பட்டு வந்த பயணிகள் கப்பல் சேவை வானிலை மாற்றம், சர்வதேச தொழில்நுட்ப அனுமதி உள்ளிட்ட காரணங்களால் தற்காலிகமாக கடந்த ஆண்டு நவம்பர் 18ஆம் தேதி முதல் நிறுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த மாதம் 22ஆம் தேதி முதல் மீண்டும் பயணிகள் கப்பல் சேவை தொடங்கியது. இருப்பினும் கடல் காற்று அதிகமாக வீசுவதால் பயணிகள் கப்பல் போக்குவரத்து நிறுத்தப்பட்டது. வானிலை மாற்றம் சீரடைந்ததும் மீண்டும் மார்ச் 1ஆம் தேதி நாகப்பட்டினம் இலங்கை இடையே பயணிகள் கப்பல் போக்குவரத்து துவங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி நாகப்பட்டினம் துறைமுகத்தில் இருந்து காங்கேசன்துறைக்கு பயணிகள் கப்பல் நேற்று முன்தினம் காலை 7:30 மணிக்கு 78 பயணிகளோடு புறப்பட்டது. வேளாங்கண்ணிக்கு தென்கிழக்கே 15 நாட்டிக்கல் தொலைவில் கப்பல் சென்றபோது கடல் சீற்றம் அதிகமானது. இதனால் கப்பல் கடலில் தள்ளாட ஆரம்பித்ததால் பயணிகள் அலறி அடித்தனர். வானிலை மோசமானதை தொடர்ந்து கப்பலை அவசர அவசரமாக நாகப்பட்டினம் துறைமுகத்துக்கு கேப்டன் பாஸ்கர் திருப்பினார். இதனால் 78 பயணிகள், 17 பணியாளர்கள் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். இதனைத் தொடர்ந்து நேற்று மற்றும் இன்று கப்பல் போக்குவரத்து ரத்து செய்யப்படுவதாக கப்பல் நிர்வாகம் அறிவித்துள்ளது. தீயில் எரிந்து உயிரிழந்த சாவகச்சேரி பிரதேச செயலக உதவி பிரதேச செயலர் தமிழினி சதீசின் மரணம் தொடர்பில் மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. தன்னுடைய மகளின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து அவரின் தந்தை கோப்பாய் காவல் நிலையத்தில் அளித்த முறைப்பாட்டுக்கு அமையவே மீண்டும் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த 8ஆம் தேதியன்று தீயில் எரிந்த நிலையில் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார். அவரிடம் காவல்துறை விசாரணைகளை மேற்கொண்ட போது நுளம்பு திரியை பற்ற வைத்த பின்னர் தீக்குச்சியை தவறுதலாக அதில் உள்ள மண்ணெண்ணெய் கொள்கலன் மீது போட்டதால் அதன் மூலம் ஏற்பட்ட தீ விபத்தில் தான் சிக்கியதாக வாக்குமூலம் வழங்கினார். இதையடுத்து தொடர்ச்சியாக 9 தினங்கள் யாழ் போதனா வைத்தியசாலையில் அவர் சிகிச்சை பெற்று வந்தார். அவரின் சிசுவையேனும் உயிருடன் காப்பாற்ற வைத்தியர்கள் தீவிர சிகிச்சை மேற்கொண்டனர். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி சிசுவுடன் கடந்த பிப்ரவரி 16ஆம் தேதி அவர் உயிரிழந்தார். இந்நிலையில் தன்னுடைய மகளின் மரணத்தில் சந்தேகம் இருப்பதாக தெரிவித்து அவரின் தந்தை கோப்பை காவல் நிலையத்தில் அளித்த முறைப்பாட்டுக்கு அமைய மீண்டும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
வாகன இறக்குமதிக்கான அனுமதி வழங்கப்பட்டதை தொடர்ந்து அண்மையில் Hambantota துறைமுகத்தை வந்தடைந்த கப்பலில் உள்ள 197 வாகனங்களை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த வாகனங்களின் உற்பத்தி ஆண்டு தொடர்பாக எழுந்துள்ள பிரச்சினை காரணமாக வாகனங்களை விடுவிப்பதில் தாமதம் ஏற்பட்டதாக வாகன இறக்குமதியாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. வாகன இறக்குமதிக்கான அனுமதிக்கமைய 2023, 2024 மற்றும் 2025ஆம் ஆண்டுகளில் உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை மாத்திரமே இறக்குமதி செய்ய முடியும். 2022ஆம் ஆண்டு உற்பத்தி செய்யப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியாது. இந்த நிலையில் குறித்த வாகனங்களின் உற்பத்தி ஆண்டு தொடர்பில் எழுந்த பிரச்சினை காரணமாக 197 வாகனங்களை விடுவிக்கும் நடவடிக்கையில் தாமதம் ஏற்பட்டுள்ளதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதனிடையே வாகனங்களை விடுவிக்கும் நடவடிக்கை இடைநிறுத்தப்படவில்லை என்றும் Hambantota துறைமுகத்தை வந்தடைந்த சில வாகனங்களின் உற்பத்தி தேதி தொடர்பான அறிக்கைகளை பெறுவதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை அரசாங்க மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் அவசர மத்திய குழு கூட்டம் இன்று காலை கூடிய நிலையில் மார்ச் 5 நாடு தழுவிய வேலைநிறுத்தம் முன்னெடுக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்க மருத்துவ அதிகாரிகளின் மேலதிக பணிக்கொடை மற்றும் விடுமுறை கொடுப்பனவு வெட்டுக்கள் தொடர்பில் எதிர்ப்புகள் வெளியிடப்பட்டன. அரசாங்கத்திடமிருந்து சாதகமான பதில் கிடைக்காவிட்டால் மார்ச் 5ஆம் தேதி முதல் நாடளாவிய வேலைநிறுத்தத்தில் ஈடுபட அரசாங்க அதிகாரிகள் சங்கம் இன்று தீர்மானித்துள்ளது. அத்துடன் மார்ச் 6ஆம் தேதிக்குள் குறித்த திருத்தம் செய்யப்படாவிட்டால் மார்ச் 7ஆம் தேதி முதல் கடுமையான முடிவுகளை எடுக்க அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் முடிவு செய்துள்ளதாக சங்கத்தின் செயலாளர் குறிப்பிட்டார். இலங்கையில் 2025ஆம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்பு மனுக்களுக்கான தேதி அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இம்மாதம் 17ஆம் தேதி முதல் 20ஆம் தேதி வரை நண்பகல் 12 மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என இலங்கை தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவில் மற்றொரு பயங்கர விமான விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. நியூயார்க்கில் இருந்து பயணித்த சரக்கு விமானம் புறப்பட்ட சிறிது நேரத்தில் அதன் இயந்திரத்தில் தீப்பிடித்தது. இதையடுத்து 9 நிமிடங்கள் வரை விமானம் பறந்த நிலையில் பின்னர் நியூ ஜெர்சி விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. விபத்துக்குள்ளான சரக்கு விமானம் ஃபெடெக்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமானது. தகவல்களின்படி விமானம் புறப்பட்டவுடன் பெரிய பறவை அதன் இயந்திரத்தில் மோதியதால் தீப்பிடித்தது. இந்த விபத்தை தொடர்ந்து விமானம் நியூ ஜெர்சி விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. இந்த சம்பவத்தை பொதுமக்கள் தங்கள் புகைப்பட கருவிகளில் படம் பிடித்ததோடு இது தொடர்பான பல காணொலிகள் சமூக ஊடகங்களில் வைரலாகி வருகின்றன. ஊடக அறிக்கைகளின்படி அவசர கால சூழ்நிலையில் விமானம் நியூயார்க் லிபர்டி சர்வதேச விமான நிலையத்தில் தரையிறங்கியது. யாருக்கும் காயம் ஏற்பட்டதாக எந்த தகவலும் கிடைக்கப்பெறவில்லை. விமானத்தில் ஏற்பட்ட தீ வெற்றிகரமாக கட்டுப்படுத்தப்பட்டதால் அதிக சேதம் ஏற்படுத்தப்படவில்லை என்றும் மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் சமீப காலமாக அமெரிக்காவில் பல்வேறு விமான விபத்துக்கள் நடைபெற்று வருகின்றன. கடந்த பிப்ரவரி 20ஆம் தேதி தெற்கு அரிசோனாவில் 2 சிறிய விமானங்கள் நடுவானில் மோதிக்கொண்டன. இந்த விபத்தின் போது 2 பேர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.
நடுவானில் தீப்பிடித்த விமானம், பயங்கர சம்பவம். இறுதியில் நடந்தது இதுதான். காட்டுக்குள் நடமாடிய மர்ம நபர்கள், சுற்றி வளைத்த விசேட அதிரடிப்படையினருக்கு காத்திருந்த பேரதிர்ச்சி. பெரும் தோட்டமாக வளர்க்கப்பட்டிருந்த கஞ்சா செடிகள். நாட்டை விட்டு தப்பினார் கனேமுல்ல sanjeewa கொலை திட்டமிடல் தாரி செவ்வந்தி. போலீசாருக்கு பேரடி கொடுத்த செய்தி கிடப்பில் போடப்படும் விவகாரம்.
வாய் மூடி இருங்க. நாங்க நீங்க தெரியல, நீங்க தெரியாத ஆளா நாங்க? நீ வாய் மூடி இரு.
anura அரசாங்கத்தின் அமைச்சரை தமிழில் திட்டிய சாமர சம்பத் சபையில் சலசலப்பு. எரிபொருள் ஓடர் இல்லை, ஜனாதிபதி அலுவலகம் முன் குவிந்த விநியோகஸ்தர்கள். நாகை யாழ் பயணிகள் கப்பல் சேவை நடுக்கடலில் தத்தளிப்பு, அலறிய பயணிகள். யாழில் பெரும் சோகத்தை ஏற்படுத்திய உதவி பிரதேச செயலாளரின் மரணம், மீண்டும் ஆரம்பமாகும் விசாரணைகள். இறக்குமதியான வாகனங்களை விடுவிப்பதில் ஏற்பட்டுள்ள பாரிய சிக்கல், புதிய வாகனங்களுக்காக காத்திருந்தவர்களுக்கு பேரிடி செய்தி. முற்று முழுதாக ஸ்தம்பிக்கிறது நாடு. மார்ச் 5 நாடு தழுவிய வேலை நிறுத்தம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தேதி அறிவிப்பு.